வணக்கம், வாங்க இன்றைக்கி Akshaya வீட்டு சமையலில் காலையில் ஒரு ஹெல்த்தியான ஒரு breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். மில்லட்ஸ் வச்சு ஒரு breakfast recipe, கூட சட்னி, millet dosa, அப்புறம் ஒரு Thakkali chutney. ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் ஒரு நாலஞ்சு விதமான மில்லட் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அதனால் ரொம்பவே ஹெல்த்தியாக இந்த மாவில் நம்ம இட்லியும் ஊற்றலாங்க, அதே மாதிரி தோசையும் ஊற்றலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். அது மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நம்ம நார்மல் தோசை இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி நல்லா அழகாக மெலிசாக வருது, கிறிஸ்பாக இருக்குது. ஒரு சிறுதானியத்தில் இதை மாதிரி தோசை ஊற்றி சாப்பிடும்போது சூப்பர் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நம்ம இங்கே ட்ராவல் பண்ணும்போதுக்கும் ஒன் டே கூட வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சட்னிக்கு இப்போ இந்த சைஸில் ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சைஸில் ஒரு வெங்காயம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் நம்ம. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இதை லேசாக அப்படியே பருப்பை வறுத்துடலாம். இப்போ இது கூடவே காரத்துக்கு மிளகா சேர்த்துடலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு காஷ்மீர் மிளகா. இது வந்து நம்ம கலருக்காக சேர்க்குறோம். காரம் வந்து நம்மளுடைய விருப்பம், கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ என்னுடைய மிளகா காரமாக இருக்குன்றதுனால ரெண்டு மட்டும் காஞ்ச மிளகா சேர்த்துட்டு மீதி காஷ்மீர் மிளகா சேர்த்துருக்கேன். அதில் காரம் இருக்காது, கலர் மட்டும் நமக்கு கொடுக்கும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம்.
மிளகாங்க காஷ்மீரில் வாங்கினீங்க?
காஷ்மீருக்கு ஆமாம், நான் மட்டும் உங்களை விட்டுட்டு போயிட்டு வந்தேன். இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இது கூடவே ஒரு இன்ச்சு இஞ்சி துண்டை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கினோடனே நம்ம பொடிசாக கட் பண்ணியிருக்கிற தக்காளி பழமும் சேர்த்துடலாங்க. இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு இப்பயே சேர்த்துட்றேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஒரு கலந்து கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இல்லை இந்த சைஸில் கொஞ்சமாக புளி புளியும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. தட்டு போட்டு மூடும்போது பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நமக்கு நல்லா குடஞ்சி மசிய வெந்து வரும். இப்போ நடுவில் நான் திறந்துட்டு இப்போ ஒரு கலந்து கலந்து விடுறேங்க. தக்காளி பழம் நமக்கு இன்னும் மசியணும். இது கூடவே ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ நமக்கு தக்காளி பழம் நல்லா மசிய வெந்தாச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தக்காளி பழம்லாம் பாருங்கள், நம்ம உப்பு போட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சதுனால நல்லா மசிய குழைய வெந்துருச்சு. இப்போ வந்து இது நல்லா நம்ம நல்லா மைய அரைச்சிடலாம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை மாதிரி நல்லா நம்ம மைய பேஸ்ட்டு அரைச்சி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தண்ணி சேர்த்து நான் கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துடலாங்க, ஒரு அரை ஸ்பூனு.
என்ன இந்த மூடிட்ட?
கடுகு நெருக்க தெரிக்காமல் இருக்கும், அதுக்காக.
பயங்கரமாக ஐடியாலாம் வச்சுக்கிறீங்க உங்களுக்கு. ம். ஆஹா.
இப்போ கடுகு பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. சேர்த்துட்டு ரொம்ப கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி சேர்த்து கழுவி அதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். இப்போ நமக்கு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் சட்னியை இப்போ கொதிக்க விடணும். இப்போ இது கூட உப்பு பத்தலைன்னு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தல உப்பு கம்மியாக இருக்குன்னு உப்பு சேர்த்துட்டு ஒரு இது ஆப்ஷனல் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்க்கும்போது நமக்கு வந்து காரம் வந்து நமக்கு பே புளிப்பு காரம்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நாலு நிமிஷம் நமக்கு அப்படியே கொதிச்சிச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ நமக்கு சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரு நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மில்லட் தோசைக்கு நம்ம சிறுதானியத்தெல்லாம் ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து, முழு உருட்டு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு கேழ்வரகு. கேழ்வரகுல நிறைய இரும்பு சத்து இருக்குது. அதே மாதிரி கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ரத்த சோகை உள்ளவங்களாம் அடிக்கடி கேழ்வரகு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால தான் முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு, பாலூட்டும் தாய்மார்கள்லாம் அடிக்கடி கேழ்வரகு உணவில் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அடுத்தது குதிரவாளி அரிசிங்க. குதிரவாளி அரிசியில் பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு நார் சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களும் இதில் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். குதிரவாளி அரிசியில் ஒரு அரை கிளாஸ் சேர்த்துடலாங்க. அடுத்தது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வெள்ளை சோளங்க. இது வந்து நமக்கு சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. செரிமான பிரச்சனை இருக்கவங்களாம் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி லோ பிபி இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். லோ பிபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது வெள்ளை சோளம். அது ஒரு அரை கிளாஸ் சேர்த்துடலாம்.
அடுத்தது தெனை அரிசிங்க. தெனையில் பார்த்திங்கன்னா எலும்புக்கு ரொம்பவே வலு வலு கொடுக்கக்கூடியது, எலும்புக்கு தசைகளுக்கெலாம் ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணு இருக்கவங்களே இதை அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். கூடவே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அவல். நான் இன்றைக்கி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கெட்டி அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் இல்லாதவங்க லேஸ் அவல் கூட அரை கிளாஸ் சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசியும் உடம்புக்கு குளிர்ச்சி. அதே மாதிரி ஜவ்வரிசியும் சேர்க்கறதுனால தோசை நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்கும். அவல் வந்து நமக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிடலாம். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம அதை ஊற வச்சிடலாங்க. இப்போ நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி வந்து முழுகிற அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு நமக்கு ஒரு அஞ்சாறு மணி நேரம் நமக்கு நல்லா ஊறணும் அரிசி. இப்போ ஒரு ஆறு மணி நேரம் போல் நமக்கு நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ ஊறினதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதை கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைக்கும் போதே நமக்கு நல்லா இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. அதே மாதிரி தோசையும் நல்லா தான் வரும். இப்போ அதில் இருக்கிற ஊற வச்ச தண்ணி நல்ல தண்ணின்றதுனால அதை சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். நம்ம மாவு எப்படி தோசைக்கெலாம் அரைப்போமோ இட்லி தோசைக்கெலாம் அதை மாதிரி தாங்க மாவு அரைச்சிடும். இப்போ நான் அரைச்சிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். நல்லா சாஃப்டாக அரைச்சிக்க வேண்டியது தான். எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ மாவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கரைச்சி வச்சிடலாம். சிறுதானியம் வந்து நமக்கு சீக்கிரமாக புளிப்பு புளிப்பு ஏறிடும். அதனால் இது ஒரு அஞ்சா அஞ்சாறு மணி நேரம் நமக்கு புளிச்சாவே நமக்கு சரியாக இருக்கும். இதே நீங்கள் குளிர்காலத்துலனா உங்களுக்கு டைம் எடுக்கும் புளிக்கிறதுக்கு. இப்போ மாவு வந்து நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். மாவு நல்லா நமக்கு புளிப்பு புளிச்சிருக்கு. இப்போ மாவு வந்து ஒரு எனக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் நான் வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ வெயில் காலம்ன்றதுனால நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன் டைமிங். ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கே எனக்கு கொஞ்சம் புளிப்பு வந்துடுச்சு. இப்போ இட்லி ஊற்றிடலாங்க இந்த மாவில். ஃபஸ்ட்டு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றும் போது நமக்கு இட்லி வந்து தட்டில் இட்லி ஒட்டிக்காமல் வரும் நமக்கு. அதே மாதிரி இட்லி குண்டானில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லியை வேக வைக்கணும். இப்போ மூடிட்டு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் பத்து நமக்கு வெந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ நமக்கு இட்லி வெந்தாச்சுங்க. இப்போ இந்த பக்கம் தோசை ஊற்றலாம். தோசை பாருங்கள் நல்லா சூப்பராக வரும் நமக்கு இழுக்கிறதுக்கு. நல்லா மெலிசாக நமக்கு கிறிஸ்பாக வேணும்னாலும் தோசை வரும். அதை நல்லா மெத்துன்னு வேணும்னாலும் நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இதில் சுற்றி எண்ணெயோ நெய்யோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நெய் கூட சேர்த்துக்கலாம். என்ன ஒன்று, தோசை வந்து நமக்கு சீக்கிரமாக செவந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை திருப்பி கூட போட தேவையில்ல. ஒரு பக்கம் இப்படி வச்சாவே நல்லா நமக்கு வெந்து வந்துடுது சூப்பராக. இப்போ நமக்கு நல்லா முருகலான தோசையும் சிறுதானியத்தில் அரிசியே சேர்க்காத தோசை ரெடி ஆயிடுச்சு. சிறுதானியம் நம்ம வாரத்தில் இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இட்லியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அரிசி சேர்க்காததுனால நமக்கு இட்லி வந்து நல்லா கொஞ்சம் புசு புசுன்னு இல்லாமல் லேசாக சப்பையாக இருக்குது. ஆனால் இட்லி ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது நமக்கு. இப்போ இட்லி தோசை சட்னி எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். தோசை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம திருப்பி போடணுன்னு கூட அவசியம் கிடையாது. சூப்பராக நமக்கு ஒன் சைடே வெந்து வந்துடுது. மூடணும் கூட இல்லை.
இட்லியும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆனால் குழ குழப்பு தன்மையெல்லாம் எதுவுமே இல்லை. கொஞ்சம் நமக்கு இந்த அரிசி இட்லி கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு இருக்கும். இது கொஞ்சம் லைஸாக சப்பையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏன்னா அரிசியே சேர்க்கலன்னு. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இட்லி சட்னி
சட் சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லு ஆனந்தி.
சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிட்றோம். இதை வந்து நம்ம இங்கே ட்ராவல் பண்ணும்போதுக்கும் ஒன் டே கூட வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ட்ராவலுக்கு நல்லா நல்லா இன்னும் நல்லா சுருளை வதக்கிட்டிங்கன்னா. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.